சிந்தனையில் மலர்ந்திருக்கும் எங்கள் ஸ்ரீ பூதத்தான், எங்கள் சிந்தனையில் மலர்ந்திருக்கும் எங்கள் ஸ்ரீ பூதத்தான். அனுதினமும் அருள் வேண்டி நின் பொற்பதம் வணங்கி நின்றோம். அனுதினமும் அருள் வேண்டி நின் பொற்பதம் வணங்கி நின்றோம். சிந்தனையில் மலர்ந்திருக்கும் எங்கள் ஸ்ரீ பூதத்தான், எங்கள் ஸ்ரீ பூதத்தான். சோதனைகள் நிறைந்த வாழ்வில் வேதனைகள் மிகுந்திருக்கும். சோதனைகள் நிறைந்த வாழ்வில் வேதனைகள் மிகுந்திருக்கும். நின்னருள் கிடைத்து விட்டால் இமைகள் நீரில் பனித்திடுமே. நின்னருள் கிடைத்து விட்டால் இமைகள் நீரில் பனித்திடுமே. சிந்தனையில் மலர்ந்திருக்கும் எங்கள் ஸ்ரீ பூதத்தான். மார்கழி திருநாளில் காலை பனி வேளையிலே, மார்கழி திருநாளில் காலை பனி வேளையிலே மாக்கோலம் எட்டு நாங்கள் இல்லறம் வர வேண்டி நின்றோம். மாக்கோலம் இட்டு நாங்கள் இல்லறம் வர வேண்டி நின்றோம். சிந்தனையில் மலர்ந்திருக்கும் எங்கள் ஸ்ரீ பூதத்தான், எங்கள் ஸ்ரீ பூதத்தான். பெற்றவர்கள் மறைந்திடினும் உற்றவர்கள் பிரிந்திடினும், பெற்றவர்கள் மறைந்திடினும் உற்றவர்கள் பிரிந்திடினும், எந்நாளும் துணை இருந்தால் ஏழு ஜன்மம் கவலை இல்லை. எந்நாளும் துணை இருந்தால் ஏழு ஜன்மம் கவலை இல்லை. சிந்தனையில் மலர்ந்திருக்கும் எங்கள் ஸ்ரீ பூதத்தான். அனுதினமும் அருள் வேண்டி நின் பொற்பதம் வணங்கி நின்றோம். அனுதினமும் அருள் வேண்டி நின் பொற்பதம் வணங்கி நின்றோம். சிந்தனையில் மலர்ந்திருக்கும் எங்கள் ஸ்ரீ பூதத்தான், எங்கள் ஸ்ரீ பூதத்தான். ஓம் பூதத்தான் சுவாமி நமக.
ஓம் பூதத்தான் சுவாமி நமக. ஓம் பூதத்தான் சுவாமி நமக.